அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். அடுத்து சிம்மராசி நேயர்களை பார்க்க இருக்கின்றோம். சிம்மராசிக்கு மகம் நாலு பாதங்கள், பூரம் நாலு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டுமே சிம்மராசியில் அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் தருவாயிலே ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது, நாலாம் இடத்திலே சுக்கிரன் புதன், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சூரியன், ஏழாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சூரியன், ஏழாம் இடத்திலே சனி பகவான், எட்டாம் இடத்திலே ராகு, ஒன்பதாம் இடத்திலே குரு. இந்த கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது வருகிற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள முதல் நான்கு மாதங்கால காலங்களுக்கு மிக மிக சிறப்பான யோகமான காலகட்டமாகவே காணப்பட்டு வரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் முயற்சிக்கிறது எதுவானாலும் இந்த சமயத்திலே வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உங்களது நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு கூட இந்த சமயத்திலே நல்லதொரு பலனை பார்க்க எதிர்பார்க்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது உங்களது உடல்நலத்திலே எந்தவித பிரச்சனையோ தொந்தரவோ குறைபாடுகளோ இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இதுவரையிலே இருந்து வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் இப்போது விலகி உடனுக்குடன் எல்லா விஷயங்களும் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்தேறிட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடனடியாக கைக்கு வந்து தேடி வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் கடந்த காலத்திலே உற்றதை இந்த புத்தாண்டில் இந்த காலகட்டத்தில் இரண்டு மடங்காக பிடிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை தேடும் நபர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த சமயத்திலே உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஒரு சிலருக்கு இந்த புத்தாண்டிலே முதல் நாலு மாதத்துக்குள்ளாக புதுசாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மற்றும் இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த சமயத்திலே தேடி வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இந்த சமயத்திலே சுப செலவுகள் சற்று கூடுதலாக ஆகிறதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஆனால் பிறகு வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பகவான் பயிற்சியாகி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து சேர்வது அவ்வளவாக விசேஷம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள ஐந்து மாத காலங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் சிக்கல்களாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே படுத்தல்கள் சற்று கூடுதலாக படுத்தி தொலைவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது. அனாவசிய சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த கா இந்த காலகட்டத்திலே உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் இறங்காமல் இருப்பதே சாலச் சிறந்ததாகிறது. மேலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு வரவேண்டிய பணம் பழைய வாக்குகள் எதுவானாலும் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஜான் ஏறினா முழம் சறுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்திலே தண்ட செலவுகள், வீண் பண விரயங்கள் ஆவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அலைச்சல் திருச்சல்கள் தான் சற்று கூடுதலாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஆனால் பிறகு வரும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள மூன்று மாத காலங்களுக்கு கிரக நிலவரங்களில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள், மாறுதல்கள் உங்களுக்கு சாதகமாகவே காணப்பட்டு வருவதால் எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவே நல்லதாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு மூணு ஐந்து ஒன்பது அதிர்ஷ்டமான எண்களாகும். செவ்வாய் வியாழன் அதிர்ஷ்ட கிழமைகளாகும். பவழம் மாணிக்கம் அதிர்ஷ்ட கற்களாகும். வெள்ளை சிகப்பு அதிர்ஷ்ட நிறங்களாகும். இஷ்ட தெய்வம் சிவபெருமானாகும். வணங்க வேண்டிய கிரகம் சூரியனாகும். இந்த புது வருஷத்திலே சிம்மராசி நேயர்கள் ராமேஸ்வரம் ராமன ராமநாத சுவாமி ஈஸ்வரன் தரிசனம் செய்து வருவது சாலச் சிறந்தது என்று சொல்லிக்கொண்டு அடுத்தது கன்னிராசிக்கு செல்லுகின்றோம். கன்னிராசிக்காரர்களுக்கு